வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா அடர்ந்த காட்டு பகுதிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் மட்டும்தான் கிடைக்கும். அந்த இடத்துல வந்து நம்ம இப்போ கோழி குடலை வச்சு தூண்டில் போட போகிறோம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தூண்டில் போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மீனுன்னு பாருங்கள். ரிவர் மான்ஸ்டர் இருக்கிறதுலே பயங்கரமான மீனுன்னா இதைத்தான் சொல்லணும். பாருங்கள் எவ்வளோ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது ஒரு அஞ்சு கிலோ இருக்கும். ஆ இழுக்க முடியாமல் இழுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கான். தான் சைஸில் இருக்குது பாருங்க. அம்மா எப்படி துள்ளுது.
எவ்வளோ கையில் கிழிச்சிடாம.
எப்படி பார்த்தீங்கன்னா குடல் வச்சு தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல பயங்கரமாக கடிக்குது. இதில் பெருசு. ஏய் இது என்னதுடா? அப்பா இது அதே மாதிரி இருக்கு. அதோட பெருசு தானா?
அதோட சின்னது.
இதுதான்.
எப்படி இழுத்துச்சு பார்த்தீங்களா? சொல்லுங்க. பச்சை பச்சைன்னு இருக்கேன்.
பா
போயிடலாமா? பச்சை.
ம் பா ரிவர் மாஸ்டர் பிடிச்சிக்கிட்டே இருக்க பாருங்க. ரெண்டாவது மீன் பயங்கரமா.
அதான் பஸ்ஸு.
இது சின்னதுண்ணே. பா ஜோடியா இருக்குமா?
இது கலர் வேற இல்ல. இது துடிப்பான ரெக்க இருந்தா துடிப்பான்.
ஆமா இது கலத்துறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே. கலத்த முடியாதோ? அடுத்தது ஆமா. ஏய் இது அதோட பயங்கரமா இருக்கும் போல இருக்கு. பிடிக்கிறது ஃபுல்லாக பயங்கரமா இருக்கு. சின்னது தான் இது, சின்ன சைஸ் தான். இல்லை இது விரால் மாதிரி இருக்குல்ல.
ஒரு ஆளா?
ஓடுதான் பாருங்க. இங்க தூக்கி போடுங்க, பெரிய கட்டை. ரெண்டு முள்ளு மாட்டிக்கிட்டா.
வசமாக ரெண்டு மாட்டிக்கிச்சா?
ஒன்று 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 வெளியே தான் எனக்கு திரும்பிட்டு.
எடுக்க முடியலையோ?
ஆ, பெருசு. அப்பா.
என்ன துடிச்சிட்டு?